பங்குச்சந்தை தொடர்ந்து இறங்கிய வண்ணம் இருக்கு. ஐந்து மாத காலமாக முன்னேற்றமே இல்லை. ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே அவங்க வாங்கிய விலையிலிருந்து ரொம்ப கீழே இறங்கி இருக்கு. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் என்ஏவி ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. அதை ரிட்ரீவ் பண்ணுறதா திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுறதா அப்படி ரொம்ப சந்தேகத்தில் இருக்காங்க. நாம் ஆப்ஷன் செல்லிங்கில் இருக்கிறதுனால நாம் இந்த இறக்கத்துலையும் என்ன லாபம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களையும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala Finance அப்படிங்கிற channel. Good morning mister Poongavanam.
Good morning sir, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். மார்க்கெட்டு மார்க்கெட் ரொம்ப இறங்கிடுச்சு இந்த வா- வாரம் பூரா, இந்த மாசம் பூரா.
மார்க்கெட் தான் வீக்கா இருக்கு. ஆமா. ஆமா சார், ரொம்ப வீக்கா இருக்கு சார் இப்போ.
சென்செக்ஸ் ஆயிரத்தி நானூறு பாயிண்ட் டவுன் ஆனது வந்து அஹ், அஞ்சு ஐந்து மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் இப்பதான் நடக்குது.
Okay okay.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸா.
ஆ ஆ.
ஒரு மாசம் நெகட்டிவ்னா அடுத்த மாசம் கொஞ்சம் பாசிட்டிவ் வரலாம், இல்ல ரெண்டு மூணு மாசம் கழிச்சு பாசிட்டிவ் வரலாம். ஆனா அது அஞ்சு மாசமா நெகட்டிவா தான் போகுது. இதே இதே இது வந்து டுவெண்ட்டி நைன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் இது மாதிரி நடந்ததுதான்.
ஓகே. ஓ அப்படியா? ம் ம்.
ஆமா. அதுக்கப்புறம் இப்பதான் நடக்குது. ஃபைவ் மந்த்ஸ் கண்டினியூஸா நெகட்டிவ்.
Okay okay.
Peak பீக்ல இருந்து நிஃப்டி வந்து பதினாறு பர்சன்ட் இறங்கியிருக்கு. மிட் கேப் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இறங்கியிருக்கு.
ம். ம்.
நிஃப்டி வந்து எட்டு மாசத்துல அதனுடைய லோயஸ்ட் லெவல் வந்திருக்கு. இப்போ எட்டு மாசத்துக்கு முன்னாடி என்ன பிரைஸ் இருந்ததோ அந்த ரேட்டுக்கு வந்திருக்கு.
சரி சரி சரி.
ஸோ மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா அஹ், ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு லாசஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதுல அதிகப்படியா ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல ரொம்ப அதிகமா லாஸ் ஆயிருக்கு.
Okay okay.
So இதெல்லாம் மொத்தம் காரணமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ட்ரம்ப்போட பாலிசி. ஸோ வேர்ல்டு வைடாக வந்து எல்லா இடத்துக்குமே அவங்க வந்து டேரிஃப் ஏத்துறேன் அது ஏத்துறேன்னு சொல்லி இந்த எல்லா இடத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, சைனாவுக்கு வந்து பத்து பர்சன்ட் டேரிஃப் அடிஷ்னலாக போட்டாங்க. இப்போ வந்து நேற்று ஒரு நியூஸ் என்னன்னா twenty five percent extra for Mexico and Canada.
அப்பா. ம்.
So இது எல்லாமே அவங்க வருமானத்தை ஏற்றுறதுக்கு, அவங்க நாட்டை உயர்த்துறதுக்கு இதே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால மொத்தத்தில் நிறைய க கண்ட்ரியோட மார்க்கெட்லாம் வந்து கிராஷ் ஆயிருக்கு.
ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து நம்ம வந்து ஆப்ஷன் செல்லிங் செல்லிங்கில் வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்கோம்
கண்டிப்பா.
பிப்ரவரி மாதம். அப்புறம் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஈவன் வந்து ஜப்பான் மார்க்கெட் கூட நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. எல்லாமே நெகட்டிவ்ல இருந்தாலும் அன்னைக்கு ஈவினிங் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஒரு பெரிய பவுன்ஸ் ஆயிருக்கு திருப்பியும்.
ஓகே.
ஸோ அதுக்கு முன்னொரு நாள் ஷார்ப்பாக ஃபால் ஆனது ஃப்ரைடே வந்து நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. Nearly one point three to one point seven percent வரைக்கும் மார்க்கெட்டெல்லாம் ஏறி இருக்கு. டவ் ஜோன்ஸ் அறநூறு point up, S and P five hundred ninety two point up, Nasdaq three hundred and nine point up.
ம். ம்.
So அதனால் மண்டே மார்னிங் வந்து கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ ஓரளவுக்கு வந்து அடுத்த ஒன் ஆர் டூ மந்த்ஸுக்கு இது ஒரு பாட்டமாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து இன்னும் இப்போ நிறைய டவுன்ஃபால் இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஓகே. Okay, okay.
இதற்கப்புறம் வந்து மோடியும் திரு மஸ்க்கு போய் மீட் பண்ணியிருக்காரு இல்லையா யூஎஸ்க்கு, யூஎஸ்ல.
ஆமா. ம்.
அதுக்கப்புறமே வந்து நிறைய டெவலப்மெண்ட் வந்திருக்கு. என்னன்னா டெஸ்லா வந்து இந்தியாவில் ஒரு பிளான்ட், மேனுஃபேக்சரிங் பிளான்ட் போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் வந்து இங் அங்கே மேனுஃபேக்சர் பண்ணதை வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே ஒரு ரீசனபிள் டியூட்டிலாம் போட்டு வந்து அதை சேல் பண்ண ஆரம்பிப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுற பிளான்ல இருக்காங்க.
ஓகே. ம், ம்.
ஸோ மும்பையில் தான் முதல் ஷோரூம் வரப்போகிறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க ரெண்டலுக்கு எடுக்கிறாங்க டெஸ்லா.
Okay, okay.
So அது ரெண்ட் மட்டுமே மந்த்லி வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்.
ஓ! அந்த ஷாப்போட ரென்ட்.
ஆமாம், ஷோரூமோட ரெண்ட்டு.
Show showroom rent.
ஆமாம், இந்த மீன் டைம் வந்து டெஸ்லாவுடைய ஓனர் எலான் மஸ்க் வந்து இந்தியாவில் வந்து ஒரு பதிமூணு ஜாப் ஓப்பனிங்ஸுக்கு லிங்க்டின்ல லிஸ்ட் லிஸ்டிங் பண்ணிட்டாங்க.
ம். Okay, okay.
இப்போ ஸ்லோவாக இங்கே வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க, அடுத்து ஷோரூம்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, சேல்ஸ் எல்லாம் பிக்கப் ஆன உடனே அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ம்.
பிப்ரவரி எக்ஸ்பைரியில் வந்து நம்ம மார்க்கெட்டில் நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பேக் எண்டில் போய் பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜன் ஜனவரியில் கொஞ்சம் மைனஸில் இருந்தது, minus one point two lakhs வரைக்கும் டவுன்ஃபாலில் இருந்தது.
ஓகே. பார்க்கலாம் சார்.
ஸோ அதையும் சேர்த்து ரெக்கவர் பண்ணி பிப்ரவரியில் எவ்வளோ இருந்ததுன்னு சொல்லி இப்போ பார்த்து விட்டுருவோம்.
சரிங்க சார். பார்க்கலாம்.
இது வந்து ரிப்போர்ட்டு, பிஎல்என் ரிப்போர்ட்டு.
ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்லேருந்து பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும்.
ஓகே.
ஸோ ரியலைஸ்ட் ப்ராஃபிட் வந்து nine point five lakhs, charges வந்து six point one eight thousand six thousand. So net realised வந்து nine point four four lakhs இருக்கு. இது வந்து
Okay.
இப்போ வந்து பிப்ரவரி மந்த் மட்டும். ஸோ ஜனவரிலேருந்து பார்க்கலாம், டிசம்பர் லாஸ்ட்லேருந்து. ஸோ ரஃப்லி around six point one eight, charges இருபத்தெட்டாயிரம் போக ஃபைவ் பாயிண்ட் நைன்.
Okay.
இது ரெண்டு மாதத்துக்கான சேர்த்து. ஸோ ஜனவரியில் கொஞ்சம் டவுன்ஃபால் இருந்தது, லாசஸ் இருந்தது.
Okay.
ஸோ அதையெல்லாம் சேர்த்து இப்போயே ரெக்கவர் பண்ணி நெட்டாக வந்து six point one eight lakhs வந்து ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ மண்டே மார்க்கெட்டு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த மார்ச் மாதம் நம்ம ஆப்ஷன் செல்லிங்கில் இன்னும் பிப்ரவரியை விட அதிகமாக ரிட்டர்ன் வர்றதுக்கான எய்மோட வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய Returns வந்து மந்த் எண்டில் பார்க்கலாம்.
Okay.
வியாழக்கிழமை எக்ஸ்பை எக்ஸ்பைரி முடிஞ்ச உடனே பார்க்கலாம்.
சரிங்க சார்.
ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம். ரொம்ப நன்றி.